சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவு திறக்கல, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு மாதம் முன்னாடி.
இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாவே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு. நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு. பிளஸ்
அட்வொகேட் வந்தாங்கன்னா நான் கேட்டுட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், கதவை திறக்கேன் அப்படின்னு சொன்னாரு. இது வரைக்கும் திறக்கல. மூணு அட்வொகேட் வந்தாங்க, வரல. அவங்க வந்து வீடியோ தான் எங்களை எடுத்துட்டு இருக்காங்களே தவிர எங்க வேலையை தடுக்கிறாங்க. நீங்க வீட்டுல அவர் இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டு கதவே திறக்காம அட்வொகேட் வந்து உங்க ஜூனியர்ஸ் மூணு பேர் அங்கே இருக்கிறாங்க.
அவர் வந்து எங்கள் அட்வொகேட் வந்தால் தான் நான் கதவை திறந்து வாங்குவேன் அப்படின்னாரு. சரிங்க சார், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் ஜூனியர்ஸ் மூணு பேர் வந்துட்டாங்க. அவருக்கு கதவை தட்டி உங்கள் அட்வொகேட் வந்துட்டாங்க sir. One second sir, one second sir, A C sir பேசுகிறேன். உங்கள் நம்பருக்கு சார் வரேன், நாங்கள் இப்போ வரேன். ஆ.
சார் அதுக்கு தான் நேராக வந்தீங்கன்னா சார், இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒன்றும் இல்லை சார். இப்போ எங்களுக்கு வந்து புலன் விசாரணை அதிகாரி இம்மிடியட் சுப்பீரியர்னால நானும் வந்திருக்கேன். அவர்கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார். சிக்ஸ் ஆறரை மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சார், நான் நான் என்ன சொல்கிறேன் சார், ஒரு நோட்டீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக நாங்கள் வரும்போது அதை வந்து எங்களுடைய பணியையும் செய்ய விடாமல் இன்வெஸ்டிகேஷனுக்கும் தடங்கல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. நீங்கள் சரி சார், இப்போ வீட்டில் உள்ள ஆள் இல்லை, வீட்டில் அவர் இல்லைன்னா பரவாயில்ல, உட்காந்துக்கிட்டு கதவே திறக்காம அட்வொகேட் வந்து உங்க ஜூனியர்ஸ் மூணு பேர் அங்கே இருக்கிறாங்க. சார் நேராக வாங்க சார். நான் உங்களை ஒரு நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்காங்க சார். நீங்கள் அட்வொகேட்டுன்னு சொல்றீங்க, சீனியர்னு சொல்றீங்க. இப்போ நானும் வந்து ஏசின்னு சொல்லிட்டேன். ஒன்று உங்கள் சி ஜூனியர்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்ட கூட பார்க்கட்டும். அந்த நோட்டீஸை நாங்கள் காணிக்கிறோம், அவங்க பார்க்கட்டும். நீங்கள் ஃபோனில் பேசி இல்லாமல் ஆமாம் நாங்கள் காணிக்கிறோம், நீங்கள் வாங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க சார்.
அதுதான் சார் கேட்குறேன், கோஆப்ரேட் பண்ணுங்க. நாங்க இப்போ நோட்டீஸை கூட காணிக்கிறோம் சார். பத்து பேர் நிக்கல சார், பத்து பேர் நிக்கல, ஐஓ மட்டும் தான் இருக்கிறாரு. ஐஓ இருக்கிறாரு, நான் இருக்கிறேன், ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் அங்கே வந்து அவர் வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். உங்க அட்வொகேட் மூணு பேர் இருக்காங்க. இல்லை நான் சொல்றது கேளுங்க சார், நான் சொல்றது கேளுங்க சார். ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், நான் சார் ஒரு நிமிஷம் சார். அந்த நோட்டீஸை உங்க ஜூனியர் அட்வொகேட்டை கூட பார்க்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா சார்? கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார்.
நம்ம மென்ஷன் பண்ணி தான் அனுப்பியிருக்கீங்களா சார்?
ஆமாம், ஆல்ரெடி
சரிங்க சார். சாருக்கு அதை பார்த்து
இல்லை சார், சார் எல்லாமே சார் ஒரு நல்லா சொல்லுங்க, தயவு செய்து சொல்லுங்க சார்.
என் நம்பர் எல்லாமே முதல்ல அவரை நாங்கள் பார்க்குறோம் சார். அவருக்கு தான் அதுக்கு லிபர்ட்டி இருக்கு.
நீங்க அரெஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியாதது கிடையாது.
சரி சரிங்க. இல்லை
நாங்கள் அரெஸ்ட் பண்றோம், அப்புறம் நீங்க கேளுங்க. அரெஸ்ட் பண்ண காரணங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் விளக்கமா அவருக்கும் சொல்றோம்.
புரியுது.
நீங்க உங்க உங்க நீங்க அட்வொகேட்டுக்கு நாங்கள் சொல்றோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியா? அட்வொகேட்டுக்கு வந் அட்வொகேட் வந்தாங்கன்னா நான் கேட்டுட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், கதவை திறங்க அப்படின்னு சொன்னாரு. இது வரைக்கும் திறக்கல.
சரிங்க சரி.
மூணு அட்வொகேட் வந்தாங்க, வரல.
எல்லாம் ஒரே ஆஃபீஸ் சார்.
அவங்க வந்து வீடியோ தான் எங்களை எடுத்துட்டு இருக்காங்களே தவிர எங்க வீட்லயே தடுக்கிறாங்க.
Listen to that sir.
தடுக்கிறதுன்னு இல்லைங்க சார், நம்ம வந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வரோம்.
நாங்கள் உங்களை தடுக்கவே இல்லையே சார்.
Sir
notice ப்ராப்பராக அவருக்கு சர்வ் ஆச்சா என்னன்னு நம்ம பார்த்துட்டு நம்ம என்னன்னு கேட்கலாம்.
நான் என்ன சொல்றேன்
சார் தான் சொன்னாரு சர்வ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. முதல்ல எனக்கு காமிக்கிறேன்னாரு, இப்ப காமிக்க முடியாதுன்னு அரெஸ்ட் பண்றேன் அப்படின்றாரு.
சார்? ஆமா சார், எவ்வளவு நேரம் சார் நாங்க காத்துட்டு இருக்கிறது?
இல்ல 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 கரெக்டு சார். நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க சர்வ் பண்ணிட்டேன் சர்வ் பண்ணிட்டேன்னு.
போதுங்க சார். நீங்க நீங்க எங்க அரசு அரசு பணியை நீங்க சார் ஒரு நிமிஷம், அரசு பணியை புலன் விசாரணையை தடுக்கிறதுக்கு தான் நீங்க பண்ணிக்கிறாங்க.
அப்படி இருந்தா அவர் கோஆபரேட் பண்ணிருப்பாரு சார். உங்களை தடுக்கவே இல்லை, உங்களை தடுக்கவே இல்லை.
அப்ப அவரு என்ன சொல்றாரு, நாங்க அவரை பார்த்ததே கிடையாது, எங்க சீனியர் வந்து என்னன்னு கேட்டு.
நீங்க எப்படி இங்க நிக்கிறீங்களோ நாங்களும் அப்படிதான் நிக்கிறோம். உங்களை வந்து சார் நீங்க த- கல் தட்டாதீங்க, பெல் அடிக்காதீங்க அப்படின்னு உங்களை தடுக்கவே இல்லை.
சார் நாங்கள் எதுவுமே பண்ணலையே சார்.
இல்ல இல்ல வெயிட் பண்ணுங்க, எங்க சீனியர் பேசினாருன்னா செய்வாருன்னு சொன்னீங்க இல்லையா?
ஒண்ணு ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
சீனியர்ட்டு நீங்க பேசுனீங்களா?
பேசியாச்சு இல்ல?
ஆஹ் அவ்வளவுதான். நான் நாங்க நான் நீங்க
நீங்க தானே சார் பேசுனீங்க, நாங்க பேசவே இல்லையே சார் அவர்கிட்ட.
அப்படி இல்லை சார், நீங்க பாருங்க சார்,
நம்பர் கேட்டீங்க, நம்பர் கொடுங்க, நீங்க
நீங்க தானே சார் பேசுனீங்க.
சார் ஒரு நிமிஷம்.
பேசுனீங்க. நான் உங்களை எதுவுமே சொல்லல.
இன்வெஸ்டிகேஷனுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கும் போதே அதை நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றதை நாங்க வீடியோ எடுப்போம் அப்படிங்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது.
சரி
அது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் தான் ஆடியோ வீடியோ பண்ணுவாரு, அவரை விசாரிக்க முடியும்.
இல்லை, இப்போ நார்மலாக அது ஹைகோர்ட்டே சொல்லிடுச்சு, யார் வேணாலும் இப்போ வீடியோ, அது வேற விஷயம், அதை விட்டுருங்க.
இப்போ உங்க ஜூனியர்ஸ் அது அது ஓகே சார். இப்ப எங்களை அரெஸ்ட் பண்ணாம தடுத்துக்கலாம் சார் இருக்கிறாங்க.
நம்ம அது நம்ம யாரும் தடுக்கலைங்க சார்.
நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க சார்,
நாங்கள் ஒத்துழைப்பு, நாங்கள் நீங்கள் தாராளமாக பண்ணுங்க.
நீங்க பேசுங்க, நீங்க பேசி வர சொல்லுங்க சார்.
எஃப்ஐஆர் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் என்னவோ அதை பண்ணலாம் சார்.
இருக்கு சார், நான் இருக்கு
சார்
அதுதான்
ப்ராப்பர்
அவரை ஓப்பன் பண்ணி வெளியே வர
கா
நான் இப்போ சீனியர் கிட்ட
சொல்லுங்க. நீங்க என்னென்ன
அவர்கிட்ட
பேசிடுறேன் சார்.
கேட்குறீங்களோ எல்லாத்தையும் நாங்கள் பண்றோம்.
பேசுங்க சார்.
ப்ராப்பராக நோட்டீஸ் அவருக்கு சர்வ் ஆயிடுச்சா இல்லை என்னன்ட்டு எனக்கு
எல்லாமே நாங்கள் பண்றோம் சார்.
எல்லாம் பண்ணிருக்காரு சார்.
தெரியல. அதுக்காக தான் சார்.
வாங்கினவரு அங்க இருக்காரு, சரிதானே
இப்போ நாங்க என்ன விசாரிக்கணும்னு வந்தோமோ அதை உள்ள உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்காரு.
சரி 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 சரி.
எங்க கிட்ட தான் சொல்லணும் அதை.
சார்?
அதுக்கே வீடியோ சொல்றாரு எல்லாரும் பப்ளிக் கிட்ட.
இன்வெஸ்டிகேஷன் நான் என்ன கேட்கிறேன்
இல்லை, ஆல்ரெடி மீடியாவில் வந்து தான் இருக்குது.
இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்கிட்ட சொல்றேன். இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா?
கைதுன்னே வந்துருச்சு.
சென்னை மாநகர காவல்துறை என்னை கைது செய்ய வந்திருக்கு. நான் இன்னும் கதவு திறக்கலை, வழக்கறிஞர்கள் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உடனே திறங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு மாதம் முன்னாடி அக்டோபர் எண்டில் ஒரு சம்மன் ஒன்று வந்துச்சு ஆதம்பாக்கம் ஸ்டேஷன்லேருந்து, நீங்கள் இந்த வழக்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வழக்கு அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா, ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ட்டு ஒரு படத்தோட தயாரிப்பாளர் புருஷோத்தமன் என்பவர் இருபத்தேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று என்னை அலுவலகத்துக்கு வந்து பார்த்து, எனக்கு வந்து நீங்கள் என்னை என்னை பற்றி தப்பாக பேசிட்டீங்க அந்த வீடியோவில், அந்த வீடியோவை நீக்குங்க அப்படின்ட்டு சொன்னதாகவும், நான் மாலதி அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்து, டேய் இன்னும் பத்து லட்ச ரூபா கொடுத்தா தான் வீடியோவை நீக்குவேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவன் கையில் வச்சிருந்த ஒரு ரெண்டு லட்ச ரூபாயை பிடுங்கிக்கிட்டதாகவும் ஒரு எஃப்ஐஆர் அப்படின்னு அலிகேஷன் அப்படின்றது தெரிய வந்துச்சு. உடனே நான் அந்த சம்மனுக்கு பதில் சொல்லும் விதமாக, இது முழுக்க முழுக்க பொய் வழக்கு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை, நீங்கள் சொல்கிற அந்த புருஷோத்தமன்ற ஆளோ யாரோ வரவே இல்லை, இதை என்னோடய விளக்கமாக ஏற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் பதில் கடிதம் நான் அனுப்பிச்சிட்டேன். நவம்பர் ஒன்று அன்றைக்கி நான் அந்த ரிப்ளை அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் போலீஸ் சைட்லேருந்து இல்லை. நேற்று நைட்டு சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் பினாமி நிறுவனத்தின் மூலம் ஏகப்பட்ட முதலீடுகளை செய்திருக்கிறார் என்ற விவரங்களை வெளியிட்டதும் விடியற்காத்தால இதே வழக்கில் கைது செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் வந்த பிறகு தான் கதவை திறக்க முடியும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கான அப்டேட்.
சவுக்கு மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு உண்மையாவே நினைக்கல. பட் த்ரில்லிங்கா இருக்கு. நெக்ஸ்ட் மினிட் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சார் அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க போலீஸ். அதே எஃப்ஐஆர்ல பாத்தீங்கன்னா என் பேர் இருக்கு, பிளஸ் ஃபோர் அதர்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணி இருக்காங்க. மொத்தம் இருபது எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் வெளியே வர முடியாது. அதனாலதான் வந்து இன்னைக்கு சனிக்கிழமை ஹைகோர்ட் லீவா இருக்க நாள்ல பார்த்து கைது பண்ண வந்திருக்காங்க. ஜனநாயகத்துக்காக தான் நின்றுருக்கோம், படிச்சதே ஜேர்னலிசம் தான் அப்படிங்கிற அடிப்படையில வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நிக்கணும் அப்படின்னு ஒரு டைம்ல முடிவெடுத்தேன். அதுக்கான பின் விளைவுகள் தான் இது. அதை எதிர்கொள்ள தயாராக தான் நான் இருக்கேன். இது ஆக்சுவலி போலீஸ் வந்திருக்காங்க, ஆனாலும் லாயர்ஸ் வர வரைக்கும் போய் பேச வேணாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஸோ லாயர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ வரைக்கும் உங்களோட பேச முடியுது, இதுதான் நிலைமை. ஸோ சுச்சுவேஷன் என்னன்னு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்னு நான் நினச்சிருக்கேன். எப்பவுமே கூட நின்றுருக்கீங்க, உங்களை ஒரு குடும்பமாக நான் பார்க்குறேன் அப்படின்றதுனால இன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சேன். ஸோ நன்றி.